இன்னைக்கு Nov 16 Sunday. எங்கள் வீட்டில் ஒரு பூஜை இருந்ததுனால இன்றைக்கி முழுக்க முழுக்க வெஜிடேரியனு. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு பூஜை பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு Nov 17ங்க, கார்த்திகை முதல் நாள் வந்து நாளைக்கு துவங்குது. மார்கழி எந்த அளவுக்கு விசேஷமோ அந்த மாதிரி கார்த்திகை மாதமும் ரொம்ப ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சோமவார விரதம் வந்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. நான் எப்போவுமே எல்லா வருஷமுமே அந்த திங்கக்கிழமை சோமவார விரதம் கண்டிப்பாக இருப்பேன். இந்த வாட்டி 5 நாள் சோமவாரம் வருது. அதுவும் இல்லாமல் மாதம் பிறக்கிற, அதாவது கார்த்திகை மாதம் பிறக்கிற முதல் நாளே சோமவாரம், அது கூடவே பிரதோஷமும் சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான நாளுங்க. எப்படி மார்கழி மாதத்தில் காலையில் நம்ம எழுந்து விளக்கேற்றுவோமோ, கார்த்திகை மாதத்துலேயும் காலை மாலை, முக்கியமாக மாலையில் விளக்கேற்றுறது, 6 மணிக்கு மேலே வீட்டு வாசலில் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதத்தில் சோமவாரம், அதாவது சிவனுக்காக இந்த 5 சோமவாரம் விரதம் இருந்து நம்ம வேண்டுறது கண்டிப்பாக நடக்கும். இது வந்து வெறும் சிவபெருமானுக்குன்னு மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்கு, முருகருக்கு, ஐயப்பனுக்குன்னு இந்த மாதிரி நிறைய தெய்வங்களுக்கு சிறப்பான மாசமாக அமையுது. முக்கியமாக நாளைக்கு முதல் நாள் கார்த்திகை 1 பிரதோஷம், சோமவார விரதம் எல்லாமே இருக்குது. இந்த நாளை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்சவங்க ஒவ்வொரு சோமவாரமும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. முடியாதவங்க வீட்டில் ஒரு சின்ன விளக்கேற்றி வச்சு அந்த ஜோதியை சிவபெருமானாக நினச்சி அவரிடம் வேண்டுதலை வைங்க. பாய்.